வளங்கள் எத்தனை வகைப்படும்? வளங்கள் மூன்று வகைப்படும். இயற்கை வளங்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள், மனித வளங்கள். வளங்கள் மூன்று வகைப்படும். இயற்கை வளங்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள், மனித வளங்கள். சரிங்களா? வளங்கள் அவ்வளோதான். ஆசியாவை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிப்பது சூயஸ் கால்வாய். ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிக்கிறது பேரிங் நீர் சந்தி. சரிங்களா? ஆசியாவில் இரு மலை முடிச்சுகள் காணப்படுகிறது. பாமீர் முடிச்சு, ஆர்மீனியன் முடிச்சு. சரிங்களா? சூயஸ் கால்வாய் ஆசியாவை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிக்கிறது. பேரிங் நீர் சந்தி ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிக்கிறது. வளங்கள் மனிதனின் பேராசைக்கு மட்டுமன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் யார்? வளங்கள் மனிதனின் பேராசைக்கு மட்டுமன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் காந்தியடிகள். காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றியவர் யாருங்க? மயிலை சின்னத்தம்பி ராஜா. மயிலை சின்னத்தம்பி ராஜா 1928 இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் பணியாற்றினார். எத்தனை அரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு ஏறத்தாழ 180 ஆண்டுகள் நீடித்தது? 18. 18 180 எப்படி முடிஞ்சிருக்குன்னு பாருங்க. 18 முடியரசுகளால் ஆளப்பட்ட பாமினி அரசு 180 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தது. எப்பா 18 18.
பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்ற உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியலர் ஆரியபட்டர். ஆரியபட்டர் என்ன பண்ணியிருக்காரு? பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்ற உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் அறிஞர் ஆரியபட்டர். ஹர்ஷரின் மறைவு, ஹர்ஷரின் மறைவு சொல்லுங்க. 648. ஹர்ஷரின் மறைவு 648, கிபி 648 கிபி. ஹர்ஷர் மறைவோடு, ஹர்ஷரின் மறைவு கிபி 648. சரிங்களா? ஹர்ஷரோட மறைவு, பிறப்பு இதெல்லாம் முக்கியம். கண்டிப்பாக கேளுவாங்க. சரியா தவறாக கேட்டுருவாங்க. ஒரு 3 இது சரியா தவறாக கொடுத்து இதில் எது சரி எது தப்புன்னு கேட்டுருவாங்க. டக்குன்னு நம்ம முழிக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்து கரெக்டாக அடிக்கணும். ஹுமாயூன் மறைந்த ஆண்டு, ஹுமாயூன் மறைந்த ஆண்டு கிபி 1556. ஹர்ஷர் மறைந்த ஆண்டு கிபி 648. ஹுமாயூன் மறைந்த ஆண்டு 1556, கிபி 1556.